பாலா சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படம் பண்ணுவீங்க ஹீரோ பண்ணுவீங்க நன்றி சார் விஜய் டிவில இருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து ஹீரோவானு ஆசைப்படுறாங்க ஆனா சிவகார்த்தியன் மாதிரி ரெண்டு பேர் தான் ஜெயிச்சு பெரிய ஆளானாங்க உங்களுக்கு ஆசை வந்து சிவகார்த்தியன் மாதிரி ஆகணுமா என்ன ஆகணும் இன்னொன்னு சமீப காலமா எந்த மீடியா தந்தாலும் பாலா உதவினார் பாலா உதவினார் பாலான்னு அவ்வளவு செய்திகள் வருது இந்த குணம் எப்படி வந்தது அது வந்து எப்படி செயல்படுத்துறீங்க கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சிவகார்த்தியா மிகப்பெரிய ஆள் இல்ல அவங்களாம் எங்கேயோ உயரத்துல இருக்காங்க நான் இப்ப முதல் கால் எடுக்கிறேன் அவங்க மாதிரிலாம் அவங்க அப்படிதான் சொன்னாரா அப்ப நானும் அப்படி சொல்றேன் அப்படி சொல்ல நானும் அப்படி ஆயிடும் நினைக்கிறேன் நீங்க சொல்றீங்க ஆஹ் அவங்க எல்லாம் மிகப்பெரிய உயரத்துல இருக்காங்க நம்ம இப்ப முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன் அவங்க கூட தான் நம்ம நிக்கலாம் முடியாது அவங்களாம் பெரிய உயரத்துல இருக்காங்க முதல் ஸ்டெப் வைக்கிறேன் அது நீ எல்லாருமே முடிவு பண்ணி கரெக்டா அங்கே போய் இந்த படத்தை சேர்க்கணும் சேர்க்கணும்னா அப்புறம் அந்த வானா அந்த உதவி குணம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது நான் இங்க நிக்கிறேன்னா இப்ப நீங்க ஒரு இதை பத்தி பாசிட்டிவா எழுதிங்கன்னா அதை நான் நிகழ்ச்சிகள் எல்லாமே கிடைக்கும் அப்போ என்ன தவிர இங்க இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிரச்சனை தான் நான் இங்க நிக்கிறேன் அவ்வளவுதான் மத்தபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது மக்கள் எனக்கு பண்றது நான் மக்கள் மட்டும் எல்லா பணத்தையும் எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துருக்கீங்களா தியானம் பண்றீங்களா எப்படின்னு கேட்கிறேன் ஆனா இல்லன்னா இப்போ நான் நான் சம்பாதிக்கிறேன் இந்த படம் இருக்கானா கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டர்ல பாக்குறாங்க மக்கள் காசு தான் எனக்கு வருது அவங்க அவங்க இந்த ஒரு யூடியூப்ல வீடியோ வந்துன்னா அதை பாக்குறாங்க ஒரு ஷோ வரும் வெளியே ஓப்பனிங் போடுறதுனால மக்கள் கொடுக்குற காசு தான் அவங்க கொடுக்குற காசை அவங்க திருப்பி கொடுக்குறதுல ஒண்ணுமே கிடையாது இல்ல ஏன்னா நாங்க நிக்கிறதா மக்கள் தான் யாரு நம்மளுக்கு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிக்கணும் தான் விஷயம் மக்கள் கூட பிச்சைனாலும் நாங்க நிக்கிறேன் மக்களுக்கு நான் செய்யறதுதான் ஒரு மேட்டரே கிடையாது அவங்க பண்ண எனக்கு பண்ணதை விட அவருதான்

அதுக்கே தெரியும் இருந்து அப்படிதான் அப்படி எகன்ஸ்டா என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல நம்ம படித்த ஒரே கருத்து நம்ம சம்பாதிக்கிறத மக்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவ்வளவுதான் சார் இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதுனது மாதிரி ஒரு டேரக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு அது கொஞ்சம் விரிவா சொல்லுங்க என்ன கேரக்டர் ரஜினி சார்ட்டுக்கு சொன்னீங்களா என்ன மாதிரி அது டேரக்டரே பேசுவார் வாங்க டேரக்டர் சார் ஆமா சார் என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் எனக்குமே அந்த ஆசை இருக்கு ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் குப்டா என்ன கதை சொல்லலாம் அஜித் சார் குப்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில சில கதைகள் ஒன் லைன்ஸ் எழுதி வைப்போம் அப்ப ரஜினி சாருக்கு பண்ணா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவரு முன்னாடி பண்ண அஹ் ஆறுல இருந்து அறுபது வரை எங்கேயோ கேட்ட குரல் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமா ஒரு சமீபால லாங் டைம் அவரை மாசுறவா மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தியா சார் பண்ணிருக்க அந்த கேரக்டருக்கு அந்த காந்திங்கிற கேரக்டர் அவருக்காக சொல்லலாம் லைனா சொல்லலாம் அப்படின்னு எழுதினதுதான் சார் பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேல விழுந்து அவங்க கண்ணுல நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணும்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒண்ணு தேவைப்படுது அதுக்கு கண்டிப்பா பண்ணிடுவேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆஹ் அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுதான் சார் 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 ஆமா சார் இந்த படத்துல வந்து ஹீரோ பாலான்னு சொன்ன பிறகு ஐம்பது நடிகை பின்வாங்கிட்டாங்க அந்த பின்வாங்க நடிகை உள்ளவங்களா புதுமுகமா இரண்டாவது சரி இவ்வளவு பேர் வாங்குறாங்களே நம்ம பாலாவும் இல்லை இல்லை சார் அது டெஃபினட்டா இல்லை சார் நோ புதுமுகங்கள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார் சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார் பிகாஸ் எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம் ஒரு ஒரு சக்ஸஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார் ஸோ இங்கேயே நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க நான் எந்த மாதிரி படங்கள்ல அறிமுகமாகணும் யார் கூட நடிச்சா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார் இங்க இங்க எல்லாருமே சார் சின்னதா ஒரு ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார் ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு மா ஐ திங்க் ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி இருந்த பாலாவோட பிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமா இருக்கலாம் சார் இந்த ரணம்னு ஒரு படம்னா அடுத்தது என்ன பண்ணிட போறோம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒருவேளை இருக்கலாம் பட் இது என்னன்னா அவங்களை நம்ம தப்பு சொல்ல முடியாது அவங்க ஓகே சொல்லுவாங்க பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல டேட்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க அது புதுமுகங்கள் புதுசா அறிமுகமாக போய் வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார் இது நடந்துகிட்டே இருந்தது பட் வி பிலீவ் கரெக்டான நாங்கள் தீமா பேசுவோம் சார் எல்லாருமே பேசுவோம் இந்த கதை வந்து அதுக்கானதை அதுவே தேடிக்கிட்டு இருக்கு சார் அதுதான் சார் ஒரு நான் ஒரு ரணம்ல கிளைமேக்ஸில் ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம் இந்த கதை அதுக்கானதை அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்கிச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும் அப்படி மேபி இந்த கதை நம்பித்தாக வெயிட் பண்ணிச்சுன்னு நான் நம்புறேன் சார் இது யாருமே பண்ணலனாலும் கண்டிப்பாக பாலாவனானும் இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்கோம் சார் சார் இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கும் தான் சார் வைக்கும் போது வைக்கும் போது பாலா என்ன சொன்னாரு என்ன ஒரு மாதிரி வைப் ஆயிடும் எடுத்த உடனே ஒரு ஹீரோ கேரக்டர் பாலா உங்களுக்கு முதல்ல நீங்க வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தீங்க அப்ப கொடுத்த உங்களுக்கு மரியாதை ஒன்று இருக்கும் இப்ப ஹீரோ ஆன பிறகு உங்களுக்கு எல்லாம் கொடுத்த உடனே ஒரு மரியாதை ஒண்ணு இருக்கும் அது எப்படி பாத்தீங்க ஆக்சுவலாக நான் கேரவன்ல இருக்க ஒரு மாட்டேங்கல இருபது பேர் போனாங்க ஏன்னா எனக்கு தனியார் கேரக்டர் பண்ணும்போது ஒரு பத்து பதினஞ்சு பேர் அதுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் ஆர்டிஸ்ட் கொடுப்பாங்க அவங்க ஹாஸ்டர் சேர்ந்து பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க எனக்கு ஒரு தனி கேரம் தனியாக இருக்க முடியல நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம் நானே மதன் ப்ரோ எல்லாருமே ஒரே ஜாலியாக இருப்போம் மேக்ஸிம் கேரளம்லாம் இருக்க மாட்டோம் ஸ்பாட்லேயே தான் இருப்போம் இப்ப வரைக்கும் நம்ம ஷூட்டிங் முடியல கடைசி நாள் வரைக்கும் நமக்கும் இதுவா அப்படிங்கிறது என்ன ஒரு டைம் ஆச்சு அவ்வளவுதான் அந்த அந்தளவுக்கு நான் இன்பீரியாடி கமலிக் சார் உண்மை அதான் சார் பாலா வந்து நர்வஸா அந்த மூமெண்ட் உடஞ்சது அங்கதான் பாலாஜி முன்னாடி சொன்ன மாதிரி அழகா காட்டணும் பாலாஜிய அவன் அழகா தான் இருக்கான் சார் அவன் பயங்கர அழகு அவன் செம்ம அழகு சார் அவன் இப்ப இல்ல அவன் அப்ப பத்துல இருந்தே அழகுதான் அவனை வந்து மக்களுக்கு அழகா காட்டணும் பாக்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வி ஆர் ஒர்க் பண்ணோம் சார் நான் ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சு நான் பாலா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டர்ல காட்டுறேன் உனக்கு ஒரு கான்பிடென்ட் வரும்னு சொன்னேன்

ஷார்ட் டைமில் ஒரு ரிலீஸ் டேட் ஸோ அப்போ ஷெட்யூல் பண்ணணும் எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு சீரியஸா எனக்கு இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சௌத்திங்கிற மைண்ட்லேயே எனக்கு கிடையாது ஏன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவே இது ஓடிட்டு இருக்கும் ஸோ ஷெடியூல் பார்த்தோம் இருபத்தி ஏழு ஏன்னா இருபத்தெட்டு நாளைக்கு வந்து ஆடியோ லான்ச் வச்சிருக்கோம் ஸோ ஆடியோ லான்ச் இருக்கு சரி முன்னத்து நாள் இருபத்தி ஏழு ப்ரெஸ் மீட் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட் அப்படி டிசைட் ஓகே

ஸோ அதுக்கப்புறம் தான் வி ஜோட்டிம் அதுக்கப்புறம் அதுக்கு லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்றான் டு பி ஃபிராங்க் என்னன்னா அப்படி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஐ நோ அபவுட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஹாபிட்சி கோயிங் ஸோ அப்படி நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சி நிறைய இன்ஃப்ளன்சஸ் உள்ள இறங்கிருப்பாங்க ஸோ ஃபார் ஐ திங்க் ஸோ நீங்கள் எதுவும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த பையன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க

ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் டிவில இருந்து வந்தவங்க சில பேர் வந்து இதே மாதிரியான ஒரு உச்சத்துக்கு வரும்போது அதே ஆட்டிடியூட்ல வந்தாங்க ஆனா அட்ரஸ் எல்லாமே இப்போ காணாம போயிட்டாங்க சோ அந்த இதுலதான் அவங்க சொல்றாங்க ஏன்னா பாலான்ற ஒரு பையன் வந்து லாரன்ஸ் சார் சொன்ன மாதிரிதான் நீங்க உயர்ந்தால் அடுத்த ஒரு குடும்பங்கள் நிறைய உங்களுக்கு கீழே எல்லாம் உயர்வாங்கன்றதுக்காக தான் இந்த

என்ன அந்த வீடியோல எடுத்து காட்டல அப்படின்னா பாலான்ற ஒருத்தனை கிடையாது இங்கிறது எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அப்படி எதுவுமே விஷயம் கிடையாது நீங்க எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபேக் வீடியோ பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல லாரன்ஸ் மாஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீரோ ஆகணும்னு சொல்லி வந்தாரு லாரன்ஸ் மாஸ்டர் தான் காலையில விஷ் பண்ணாரா ஆ விஷ் பண்ணாங்க நீங்க ஆக்சுவலா வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு இந்த ஒரு மூணு நாளா வந்து அண்ணனுடைய படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு தான் வரல நாளைக்கு ஆடி காட்சி கண்டிப்பா வருவாங்க இன்னைக்கு அண்ணன் வர வேண்டியது ஆக்சுவலா கொஞ்சம் ஷூட்ல மாட்டிக்கிறாங்க அதனால தானே சொல்லுங்க சொல்லுங்க இந்த கொஸ்டின் வரும்னு தெரியும் ஏன்னா அவர் வந்து ஸ்டேஜ்ல வந்து சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி நான் வந்து உன்னை கண்டிப்பா ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு டு பி ஃப்ராங்க் என்னன்னா இந்த படம் வந்து ஷெரீஃப் என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் ஐ வாஸ் வெரி ஸ்ட்ராங் ஆன் த ஸ்டோரி ஸோ இதை வந்து கண்டிப்பா பாலா வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது பாலா வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் பாலா வந்து இ வாஸ் வெரி ஹாப்பி ஓகே பிரதர் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பாலா வாயிலிருந்து வந்த வார்த்தையே லாரன்ஸ் அண்ணா பிரதர் லாரன்ஸ் அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து அவ வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்காரு அவரு தப்பா நினைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வித் நாங்க போயிட்டு அவரை செல்சனலா மீட் பண்ணோம் மீட் பண்ணி உடனே அவரு என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான் உன்ன பார்க்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ஜென்வனா தெரியுறீங்க சோ ஐ திங்க் சோ யூ வில் பினிஷ் த ப்ராஜெக்ட் தம்பி வந்து நம்பி வரா ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி தான் ஜஸ்ட் சொல்லிதான் ஸோ அவர் வந்து டு டேட் வந்து என்னென்ன நடக்குது எதுங்கிறதெல்லாம் அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்கார் பாலா சார் செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாந்தேதி சிவகார்த்தியன் நடிச்ச மதராசி படம் இருக்கு அதுக்கு போட்டு நீங்கள் கலந்துக்கிங்க முருகதாசு டைரக்டர் இந்த தேதியை வந்து நேருக்கு நேர் மோதிரும் முடிவு பண்ணுது யாருமே அவ்வளோ அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெ தெரியாது இது இதுதான் உண்மை சக்திவாலன் சார் கூட இருக்காரு நாங்கள் வந்து ரிலீஸ் டேட்டை பற்றி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணிருந்தோம் சார் இல்ல அவருக்கு தெரியாது சார் தி அது அதனால தான் ஆக்சுவலான நான் சொல்ற சொல்றது சொல்றேன் எனக்கு அது தெரிய தெரியாது செப்டம்பர் அஞ்சு ஓகேண்டா கட்டண அவ்வளவு பெரிய படம் வருது அஹ் அது எப்படி நம்ம தெரிய போறோம் அதுதான் நான் நான் பேசிட்டே இருக்கும்போது ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்ல சார் ஆஹ் வாரம் வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார் ஸ்க்ரீன் வாங்குறதுதான் பெரிய விஷயமா இருக்கு அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு சோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ் அவங்க சொல்ற டேட்ஸ் இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது சொன்ன டைம் படத்தை முடிச்சிட்டோம் ரிலீஸுக்கு கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சார் பெருசாக இருந்தது அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்க பிளான் பண்ண டேட்ல ஆறு படம் வருது சார் சோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து கார்ல சும்மா நான் வண்டி ஓட்டிட்டே இருக்கேன் கூட வந்துட்டு இருந்தேன் செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்னோ நான் ரொம்ப ஜாலியா சூப்பர் பிரதர் பண்ணிடலாம் பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்க போய் போஸ்டர் பாருங்க பண்ணிடலாம் பிரதர் அப்புறம் வேற என்ன பிரதர் அது டே நைட்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர் நான் வந்து கிண்டலா பேசிட்டு இருந்தேன் சீரியஸா என்ன கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆபீஸ் குள்ள சக்தி சக்திவெல்லன் சாருக்குமே தெரியாது திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சார் இவ்வளவு நேரம் பிரதர் நீங்க சீரியஸா தான் பேசிட்டு இருந்தீங்களா ஆமா நீங்க தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பாக்குறேன்னு இப்ப நான் மாத்தி பேசுறீங்கன்னு என் பக்கம் தெரிஞ்சிச்சு பாலு சீரியஸா சொல்ற ஏழு நாள் ஆகுது எல்லாருமே இப்பயுமே அங்க வேலை போயிட்டு இருக்கு மெருவின்னு ஓடிட்டாரு இப்ப முடிச்சுட்டு நான் மிக்ஸுக்கு போகணும் இவனுக்கு கால் பண்ணேன் நானு ஏ செப்டம்பர் அஞ்சு தான் அண்ணே இந்த வடிவேல ஒரு சீன்ல சொல்லுவாரு ஐயோ நீங்களா நீங்க அந்த டோன்ல பேசுற எப்படி அஞ்சு அஞ்சு சொல்லி இல்லடா வேற ஹாவ் ஆப்ஷன் நம்ம இந்த டேட்ல வந்தாகணும் மிகப்பெரிய ஹீரோ அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்கல்ல அவங்க வந்து பாத்துருவாங்களான்ற நம்பிக்கையில இந்த படம் நாங்க இறங்குறோம் இதை சொல்லிதான் அஞ்சாம் தேதி எப்படி இல்ல ஐயோ அங்கடியா ஐயோ அங்கே அவங்க எவ்வளவு பெரிய படம் வரும் அது மாதிரி எப்படி வந்து பாப்பாங்க ஏ அந்த படம் டிக்கெட் ஃபுல்லான ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா சரி அடுத்து என்ன பண்ண அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அதை ஆஃப் பண்ணாங்க அண்ண அண்ணா சிவான படம் கண்டிப்பா ஜெயிச்சிருவே அண்ணன் வந்து வேற லெவல்ல நம்ம அது முதல்ல வரோம் எங்க படமும் ஜெயிக்கிறோம் அது போட்டிருக்காருல்ல சார் அதான் காந்தி அவர் தான் காந்தி சார் அவர் போட்டிருக்க கண்ணாடி சார் அதுதான் கதை சார் நிமிஷம் மேடம் அர்ச்சன்கிட்ட இரண்டு கொஸ்டின் அப்படி இல்ல ஆக்சுவலி கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு கதை பார்த்துதான் நான் படத்துக்குள்ள வந்தேன் அதுவும் யாரையும் எனக்கு என்னமோ எனக்கு தோணவே இல்லை ஐயோ பாலா வச்சு நம்ம ஹீரோயினா பண்றோமா எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை சத்தியமா பாலா இஸ் அ வெரி குட் பெர்ஃபார்மர் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ அப்படி ஒருத்தரோட பண்ணுறதுல எனக்கு பெருமையா தான் இருந்துச்சு தேங்க்யூ அர்ச்சனா மேடம் டை ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம் கொஞ்சம் இங்கிதமான கேள்விகளை கேட்கும்படி தாழ்மையிடம் கேட்டுக்கலாம் மேம் வாங்க இங்கே வந்து பேசினா தான் அங்கே ரெக்கார்ட் ஆகும் ஆடியோ ரொம்ப ரொம்ப பயபக்தியோடு நிற்க விற்கிறாங்க உங்கள் முன்னால் சொல்லுங்கள் மேடம் பானுமதி மண்டத்தை பத்தி நீங்க அவ்வளோ புகழ்ந்து பேசுனீங்க இப்போல்லாம் ஏன் அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஹீரோயின் ஏன் வருது இல்ல நிறைய பேர் லேடி ஹீரோயின் வந்து டைரக்டராக ஆறுது இல்லை என்ன காரணம் என்ன தடை ஒரு தடவை கேளுங்க எனக்கு ஆசையா பானுமதி மேடத்தை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசினீங்க இந்த தேட்டரு அவங்க வந்து சகல கலா வெள்ளியுமாங்க ப்ரொடியூசர் டைரக்டர் சிங்கர் அப்புறம் எம்ஜிஆர் ராமச்சந்திரா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறது அளவுக்கு தைரியம் பண்ணாங்க சமீப காலத்துல வந்து ஹீரோயின்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காணாம போயிருந்தாங்க டைரக்டரே ஆகிறது இல்லை என்ன காரணம் அவங்க தடுக்குது யார் டைரக்டர் ஆகிறது இல்லைங்கிற கேள்விக்கு வந்து பெருசா எனக்கு பதில் இருக்காது அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை யாராவது ஒரு உமன் டைரக்டர் வராங்க ஆனால் அவங்க எத்தனை படங்கள் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு என்னால் அதை சொல்ல முடியும் நம்ம யாராலையும் சொல்ல முடியாது இனி பானுமதி அம்மாவுடைய அவங்களுடைய ஸ்டேச்சர் அவங்களுடைய லெவல் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்தப்போ வந்து சினிமா ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு என்ன செஞ்சாலும் குறிப்பிட்ட பிளானுக்குள்ளே முடிச்சிடணும் இப்படி எவ்வளவோ டிசிப்ளின் எவ்வளவோ டீசன்சி ரொம்ப பொறுப்புணர்வு ரெஸ்பான்சிபிலிட்டி இத்தனையும் இருந்திருக்கு அந்த நேரத்தில் ஆனால் அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது அவங்க நடி மாதிரி ஒரு நாகரிகமான படங்கள் அந்த மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு சில டைரக்டர்ஸ் இருந்தாங்க சில ஆர்டிஸ்ட் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க சோ இல்லை டோட்டலா அப்படின்னு சொல்ல முடியல இப்ப இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாதான் பெண்களை மையப்படுத்தி ரோல்ஸ் இல்லை திரும்பவும் அது ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் ஆனால் இந்த நேரத்தில் பானுமதி அம்மா டைமில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரியோ அந்தம்மா மாதிரியோ திரும்பி இன்னொரு இன்னொரு சைக்கிள் வருவோன்னா அந்த நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு அவங்களே குரல் கொடுப்பாங்க அவங்களுக்கு அவங்களே பாடுவாங்க சில நேரத்தில் அவங்களே மியூசிக் டைரக்ஷன் பண்ணிப்பாங்க அது இனி வருவோங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை

அதில் என்ன தெரிஞ்சதுன்னா பாலா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு இன்னசென்ஸும் தெரிஞ்சுது ஏன்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாலாவுடையது அதை நான் ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் படம் பார்க்குறப்ப அந்த லேர்னிங் ப்ராசஸ்ல தான் அவர் இன்னும் இருக்காரு அவர் மாதிரி அவர் நடிச்சு அவருக்கு சூட்டாகிற அவர் படங்கள் பண்ணாலே போதும் யாருக்கும் யாரையும் கம்பேரிசன்ங்கிறது கொடுக்கவே கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து தேங்க்யூ